நீதிமொழிகள் பத்து சாலமோனின் நீதிமொழிகள் ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான் மூடத்தனமுள்ளவனோ தாய்க்கு சஞ்சலமாய் இருக்கிறான் அநியாயத்தின் திரவியங்கள் ஒன்றுக்கும் உதவாது நீதியோ மரணத்துக்கு தப்புவிக்கும் கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்து விடார் பொருளையோ அகற்றி விடுகிறார் சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழை ஆவான் சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும் கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தியுள்ள மகன் அறுப்பு காலத்தில் தூங்குகிறவனோ இலட்சையை உண்டாக்குகிற மகன் நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசிர்வாதங்கள் தங்கும் கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும் நீதிமானுடைய பேர் புகழ் பெற்று விளங்கும் துன்மார்க்கனுடைய பேரோ அழிந்து போகும் இருதயத்தில் ஞானமுள்ளவன் கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளுகிறான் அலப்புகிற மூடனோ விழுவான் உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான் கோணலான வழிகளில் நடக்கிறவனோ கண்டுபிடிக்கப்படுவான் கண்சாடை காட்டுகிறவன் நோவு உண்டாக்குகிறான் அலப்புகிற மூடன் விழுவான் நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும் பகை விரோதங்களை எழுப்பும் அன்போ சகல பாவங்களையும் மூடும் புத்திமானுடைய உதடுகளில் விளங்குவதும் ஞானம் மதிகீருடைய முதுகுக்கு ஏற்றது பிறம்பு ஞானவான்கள் அறிவை சேர்த்து வைக்கிறார்கள் மூடனுடைய வாய்க்கு கேடு சமீபித்திருக்கிறது ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டணம் ஏழைகளின் வறுமையோ அவர்களை கலங்க பண்ணும் நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனையும் துன்மார்க்கனுடைய விளைவோ பாவத்தையும் பிறப்பிக்கும் புத்திமதிகளை காத்து கொள்ளுகிறவன் ஜீவ வழியில் இருக்கிறான் கண்டனையை வெறுக்கிறவனோ மோசம் போகிறான் பகையை மறைக்கிறவன் பொய் உதடன் புறம் கூறுகிறவன் மதிக்கேடன் சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான் நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி துன்மார்க்கனுடைய மனம் அற்ப விலையும் பெறாது நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும் மூடரோ மதியினத்தினால் வாழுவார்கள் கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் அதனோடே அவர் வேதனையைக் கூட்டார் தீவினை செய்வது மூடனுக்கு விளையாட்டு புத்திமானுக்கோ ஞானம் உண்டு துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும் நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் சுழல் காற்று கடந்து போவது போல் துன்மார்க்கன் கடந்து போவான் நீதிமானோ நித்திய அஸ்திபாரம் உள்ளவன் பற்களுக்கு காடியும் கண்களுக்கு புகையும் எப்படி இருக்கிறதோ அப்படியே சோம்பேறியும் தன்னை அனுப்புகிறவர்களுக்கு இருக்கிறான் கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும் துன்மார்களுடைய வருஷங்களோ குறுகி போகும் நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும் துன்மார்க்கருடைய அபேட்சையோ அழியும் கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண் அக்கிரமக்காரருக்கோ கலக்கம் நீதிமான் என்றும் அசைக்கப்படுவது இல்லை துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதில்லை நீதிமானுடைய வாய் ஞானத்தை வெளிப்படுத்தும் மாறுபாடுள்ள நாவோ அருப்புண்டு போம் நீதிமான் உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும் துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடுள்ளது